ஹரியானா மாநிலத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்ற Youth Games Federation of India சார்பில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு இருபது தங்கம் வென்று ரயில் மார்க்கமாக கோவை வந்த வீரர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்த பெற்றோர்கள். ஹரியானா மாநிலத்தில் உள்ள முகேஷ்பூர் பகுதியில் உள்ள ஸ்டேடியத்தில் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் Youth Games Federation of India சார்பில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிலம்பம், யோகா, கராத்தே, கால்பந்து, கைப்பந்து, கபடி, தடகளம், ஹாக்கி போன்ற பல்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் நமது கோவை சூலூரைச் சேர்ந்த ரவுத்ரா அகாடமியில் பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் தமிழக அணி வீரர்களுடன் கலந்து கொண்டு சிலம்ப போட்டியில் பங்கேற்றனர். இவர்களுக்கு ஒற்றை கொம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், தொடுமுறை, மான் கொம்பு போன்ற பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கோவை வீரர்கள் இருபது பேர் தங்கப்பதக்கம், நான்கு வெள்ளிப்பதக்கமும் மூன்று வெண்கலப் பதக்கமும் பெற்றனர். மேலும் யோகா போட்டியில் மதிவதனி என்ற மாணவி முதலிடம் பிடித்து தங்கம் வென்றார். இது மாநிலத்திற்கும் ஊருக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்தது. அவ்வாறு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்கள் நேற்று இரவு ரயில் மார்க்கமாக கோவை ரயில் நிலையம் வந்தடைந்தனர். அவர்களுக்கு அவர்களது பெற்றோர்கள் சார்பாக மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பெருமை சேர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் இரண்டு நிமிடங்கள் சிலம்பம் சுற்றியும் யோகா செய்தும் அசத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சிகளை வழங்கிய சூலூரைச் சேர்ந்த ரவுத்ரா அகாடமி பயிற்சியாளர்களான வெங்கடேஷ், வினோத்குமார், சூரிய நாராயணன் ஆகியோர்களுக்கும் பெற்றோர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, என் பேர் வந்து வினோத்குமார். ரவுத்ரா அகாடமியோட தலைமை ஆசிரியராக வந்து பணியாற்றிருக்கேன். இருந்த கடந்த வருஷம் கடந்த அஞ்சு வருஷ காலமாக வந்து ரவுத்ரா அகாடமி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Youth Game of Federation of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகாடமி சார்பாக நடந்தது வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு ஆகிய மூன்று தினங்கள் நடைபெற்றுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எம்கேஎன்சி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஹரியானாவில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான போட்டி, அதாவது யார் யார் பங்கேற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இவ இந்த ஸ்டேட்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. சிலம்பம் காம்படிஷன் சில நாங்கள் நாங்கள் எதுக்காக போயிருந்தோம்னா சிலம்பம், யோகா இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறக்காண்டி போயிருந்தோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட தமிழக மாணவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதில் கோவையை சேர்ந்த பார்த்து இருபது கோவையை சேர்ந்த முப்பத்தி அஞ்சு பேர் நாங்கள் போயிருந்தோம். அதில் இருபத்தி ஒரு கோல்டு மெடலையும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு கோல்டு மெடலும் மூணு சில்வரும் நான்கு வெண்கலமும் வென்றிருக்கோம்.